Welcome Chris land promoter. நாகர்கோவில் டவுன்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் NGO காலனியில் அஞ்சு வீட்டு மனை டிடிசி அப்ரூவ்ட் பிளாட்டு அஞ்சு பிளாட்டுகள் விற்பனைக்கு இருக்குது. மூணு பிளாட்டு கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. ரெண்டு பிளாட்டு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. மூணு சென்ட், நாலு சென்ட், அஞ்சு சென்ட் இப்படி நம்ம வாங்கிக்கலாம். அப்ரூவல் பிளாட்டு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குன்னு பாருங்கள். சுற்றிலும் வீடுகளை ஒட்டி தான் அந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பாதை உங்களுக்கு நல்ல பாதை, உங்களுக்கு பெரிய பாதை அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் வீடு இருக்குது. போர் போட்டால் நல்ல தண்ணி சப்ளை உள்ள இடம். வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடம். உடனே நீங்கள் வீடு கட்டலாம் இந்த வீட்டு மனையில். வீட்டு மனையை கிளியர் பண்ணி போட்டிருக்காங்க. NGO காலனி ஜங்ஷன்லேருந்து நடந்து வர தூரத்தில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. NGO காலனி ஜங்ஷன்லேருந்து ஒரு அம் ஐம்பது இல்லைன்னா ஒரு அறுபது மீட்டரில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. நல்ல எல்லா வசதியும் உங்களுக்கு இருக்குது. NGO காலனி சொல்லும்போது எல்லா வசதியும் உங்களுக்கு இருக்குது. இதில் வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு நம்ம NGO காலனி, குஞ்சன் விளை, வல்லன் குமார விளை இந்த ஏரியாவில் நீங்கள் வீட்டு மனை வாங்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நல்ல ப்ரைஸில் முடித்து தரலாம்.
CHRIS LAND PROMOTER இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். பிளாட்டை பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அதை இப்போ எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம சொல்ல ரெடியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.